வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஒரே நாளில் திடீர் பல்டி அடித்த அண்ணாமலை. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ளது. இந்நிலையில்தான் கூட்டணி உறுதி செய்த அமித்ஷாவிடம் சரி, எடப்பாடி மறைமுகமாகவோ எதிர்க்கும் அண்ணாமலையும் சரி, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி என்பது தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகின்றனர். எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் என்பதை இருவரும் மறந்தும் கூட சொல்லவில்லையாம். அதாவது இதற்கு மறுப்பு தெரிவிக்கும் வகையில்தான் அதிமுக தலைவர்கள் அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் பாஜக உள்ளது, இபிஎஸ் தான் அடுத்த முதல்வர் என்பதில் உறுதியாக உள்ளனர். இப்படியான நிலையில்தான் கூட்டணி காற்றில் ஆடிக்கொண்டிருக்கும் நிலையில் வழக்கம் போல் திரியை கொளுத்து போட்டது போல அண்ணாமலை நேற்று செய்தியாளர்களிடம் அமித்ஷா கூட்டணி ஆட்சி என்று கூறுகிறாராம். அவர் சொல்வதை கேட்காவிட்டால் நான் பாஜக தொண்டனே இல்லை என்று தெரிவித்திருந்தாராம். இதனால் மீண்டும் கூட்டணிக்குள் பரபரப்பாக சூழ்நிலையும் எழுந்துள்ளது. அதாவது இதனால் மீண்டும் கூட்டணிக்குள் பரபரப்பு எழுந்துள்ளது. ஆனால் இன்று அப்படியே பல்டி அடித்த அண்ணாமலை அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை, இபிஎஸ் தான் முதல்வர் வேட்பாளர் என்பதை அமித்ஷா சொல்லிவிட்டார் என்று விளக்கம் அளித்தாராம். இப்படியாக கூட்டணி குறித்த அண்ணாமலை உள்ளிட்ட சில பாஜக தலைவர்கள் மாற்றி மாற்றி பேசுவது, அதற்கு தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் விளக்கம் அளிப்பும் வாடிக்கையாகிவிட்டது என்று கூறலாமா. இந்நிலையில்தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது செய்தியாளர்களை அவர் அதிமுக பாஜக கூட்டணி குறித்து கேள்வி ஒன்றை எழுப்பினாராம். இதற்கு பதிலளித்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும், அதில் எவ்வித சந்தேகமும் வேண்டாம். அமித்ஷா மற்றும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறார்களோ அதன்படிதான் நாங்கள் கேட்போம். திமுக ஆட்சியை விரட்ட வேண்டும் என்று, திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களது நோக்கமாக இருக்கும் என்று தெரிவித்திருந்தாராம். நயினாரிடம் இந்த பேச்சை உன்னிப்பாக கவனித்தோம் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று தெரிவித்த அவர், கூட்டணிக்குள் தலைமை வகிக்கும் அதிமுக பேச்சை நாங்கள் கேட்போம் என்று சொல்லவில்லையே, அமித்ஷாவும் இபிஎஸும் என்ன சொல்கிறார்களோ அதைத்தான் நாங்கள் கேட்போம் என்று கூறினாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.